ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ் வடிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா ஹயக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோ ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் மாசி மாதம் அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத இந்த குரோதி வருஷம் மாசி மாதம் பார்க்கலாம் இப்போ இந்த மாத பலனில் முதல்ல நம்ம வந்து இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மாதத்தினுடைய ஒரு ஒரு ராசிக்கான பலன் என்னன்றதை பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் அப்படின்னு எடுத்தோமையான ரிஷபராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிடுறர் இந்த மாதம் வந்து அதாவது தை இருபத்தி ஒம்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிடுறார் அதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் இருபத்தி ஒம்பதாம் தேதி தை மாதம் வக்ர நிவர்த்தி ஆனதுனால் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கர் அதாவது ரிஷபத்தில் மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன் மீனத்தில் சுக்கரனும் ராகுவும் இந்த மாதத்தில் பார்த்த மாற்றங்கள் என்னென்ன வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார் எப்போது அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து நாள்லேயே அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கே செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆனால் மிதுனத்தில் இருக்கார் இதை தவிர பார்த்து அடையானால் புதன் இந்த மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி சுக்ரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே புதன் ஒம்பதாம் தேதி அன்றைக்கி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வக்ரகதி அடைகிறார் அதுவும் மீனத்தில் இப்போது இந்த மாதத்தினுடைய சாரம் இது பொதுவாகவே நம்ம மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு பேசுவோம் அதுவும் நம்ம சௌரமான மாதங்கள் அப்படின்ற ஒரு பட்சத்தை எடுத்து நம்ம பண்றோம் இது வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும்பொழுது அதனுடைய மாற்றங்களை வைத்தே அதனுடைய விஷய அந்த சூரியனுடைய மாற்றத்தை வச்சே அந்த மாதத்தினுடைய பெயர் அதாவது கும்ப மாதம் அப்படின்னு பெயர் வைக்கிறதுக்கு காரணமே மாசி மாதத்துக்கு கும்பத்தில் சூரியன் போகிறதுனால தான் அதனால மிச்ச வாழ்லாம் பார்த்தேன்னா இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் குஜராத்து இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் கடைபிடிக்கப்படுறது மிச்சதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்ன்றதை வச்சு பண்ணுறான் சந்திரமான மாதங்கள்னு சொல்லும் பொழுது பார்த்த இல்லையானால் அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ உண்டான நாட்களை மாதத்தின் முதல் நாளாக கொண்டு அவர்கள் சந்திரமான மாதம் அப்படின்ற விஷயத்தை செய்கிறான் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் அதாவது இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பார்த்தோம்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடக்கிறது காஞ்சியில் விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய ஜெயந்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மகா சிவராத்திரி அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம் ஏன்னா பிரதோஷ காலத்தில் சேவிக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷம் அதாவது பதிமூணாம் நாள் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பதிமூணாம் நாள் வந்து பிரதோஷ காலம்னு சொல்கிறது இப்போ வரக்கூடியது இருபத்தாறு ரெண்டு அன்றைக்கி வரக்கூடியது வந்து உங்களுக்கு வளர்பிறை பௌர்ணமி அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் அதை தவிர பார்த்த இல்லை அன்றைக்கி மகா சிவராத்திரி அப்படின்றதுனால அந்த சிவராத்திரிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு பனிப்பொழிவு கூட இருக்காது வெறும் வெளிச்சம் வெயில் தான் அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் தான் இருக்குமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சூரியனுடைய ஆளுமை ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி மாசி அமாவாசை அது ஒரு பெரிய விசேஷம் மாசி அமாவாசைன்றது வந்து அமாவாசைன்றது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே பாகையில் இருக்கக்கூடிய விஷயம் இந்த காலகட்டத்தில் வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கும் பொழுது என்னென்ன யோகங்கள் வரும் அப்படின்றது தனியாக வீடியோ போட்டிருக்கும் அதில் போய் பாருங்க இன்ஃபேக்ட் அது வந்து நல்ல ஒரு விஷயங்கள் சூரியனும் சந்திரனும் அதாவது யாராவது ஒருத்தர் உச்சமோ ஆட்சியோ இருந்தாலுன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இல்லைன்னா சுபர்கள் வீட்டில் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மாசி அமாவாசை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள் அதற்கு பிறகு பார்த்தேன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி மாசி மகம் அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம் ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி அதாவது சூரியன் கும்பத்துலேயும் சந்திரன் வந்து சிம்ம ராசிலையும் இருக்கக்கூடிய காலகட்டம் பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா இதில் பிறந்தாலனா ராஜாலும் ராஜா போய போல அவர்களுடைய வாழ்வு அமையும் ராஜா ராஜாலும் க இதுவும் அவர்களுக்கு கிட்டும் இதில் என்ன விசேஷம் அப்படின்னா சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தர வரலும் உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும் சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இரவு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும் ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோன்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள் அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னும் பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசி மகம் அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை பற்றியும் வந்து நிறைய சொல்லியிருக்கோம் இந்த இதில் என்னுடைய இதில் யூடியூப் சேனலில் நிறைய சொல்லியிருக்கேன் இதற்கு பிறகு பார்த்தலையனால் இந்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி காரடையான் நோன்பு இது வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டம் கார் அடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பொங்கனியும் கூடுறது அப்படின்னு வா அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம் இருண்ட இடம் எமலோகம் யமலோகம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த கார் அப்படின்றது அடையான் அப்படினா கார் அடையான்றது அடையான் அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய கணவருக்குன்னு அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு விரதமிருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது இந்த காரடையான் நோன்பு நோன்பு நோற்பது பெரிய விஷயம் இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு இதனால தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேர் இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்வா சத்தியவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்வா அவரை வந்து சத்தியவானினுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்தவள் அப்படின்றதுனால அந்த காரடையான் நோன்பு மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்றைக்கி பண்ணுறது அதனால் பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவாள் நார்மலி பார்த்த அந்த காரடையான் காரடையாண்ணு டைம் வந்து சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை வரும் அந்த டைமும் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு இதை தவிர பார்த்தோம்னா நார்த் இந்தியாவிலலாம் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவோம் ஹோலி பண்டிகைன்றது வந்து ஒரு த அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய ந தமையன் தம்பி அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கை தம் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்களோட சேவிச்சுட்டு அவர்கிட்ட இருந்து பைசா வாங்கிட்டு அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும் அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும் அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும் வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய என்ன சொல்கிறது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கண்டு கருதப்படுகிறது இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர் மிகவும் அந்த கலரில் கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும் ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் சரி இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்களை ஸ்டாலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையர் பெயர் எனக்கு அனுப்புங்க முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தில் பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா அதை தவிர லக்ன சந்தி இருக்கா லக்ன பாத சந்தி இருக்கா இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பொதுவாகவே இந்த சந்தி இருக்கும் பொழுது பார்த்தேலையானால் அவளுக்கு எந்த ராசின்னே தெரியாது அதனால் மிருகசீர நட்சத்திரம் நினச்சிருப்பாள் அவள் வந்து ரிஷபராசின்னு நினச்சிருப்பாள் மிதுன ராசியாக இருக்கும் இந்த காலகட்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தேன்னா பாதி பேருக்கு அவள் வந்து மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் அவள் வந்து பார்த்தேன்னா மூணு நாலு பாதத்தில் இருப்பாள் அதனால் வந்து ரிஷபராசின்னு நினச்சின்னு இருப்பாள் மிதுன ராசியாக இருக்கும் அதேமாதிரி துளாராசின்னு நினச்சின்னு இருப்பாள் அவாடு பிடிச்ச ராசியாக இருக்கும் அந்த மாதிரி வந்து பாத சந்திகள் வந்ததே ஆனால் அவர்கள் எந்த ராசியில் இருக்கான்னு தெரியாமே அவள் வந்து கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணிகிட்டு இருப்பான் நாற்பது வயசு ஐம்பது வயசு இந்த மாதிரி இருந்துகிட்ருப்பாள் அதனால் முதல்ல வந்து உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய பாதம் அப்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து இப்போ நல்ல நேரம் நடந்துட்டுருக்கு நெஞ்சு நிற்பீங்கோ ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னத்திற்கு பார்த்து இல்லையானால் நல்ல நேரம் நடக்கிறது நன்றி இருப்பீங்க ஆனால் உங்களுடைய தசை நல்லபடியாக வேலை செய்யாது காரணம் என்னென்னா பாதங்கள் மாறி போய் உங்களுடைய ராசி லக்னத்தனுடைய லக்னம் இருக்கக்கூடிய ராசி எல்லாமே இருக்கும் அதனால் முதல்ல வந்து உங்களுடைய லக்னம் சரியாக இருக்கிறதா லக்ன பாத சந்தி கரெக்டாக இருக்கா நட்சத்திரம் சரியாக இருக்கா நட்சத்திர பாத சந்தி கரெக்டாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றது சொல்கிறேன் அதை பாருங்க அதை அனுப்புங்க அதை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கப்புறம் பேசலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்கள் ஒன்று ஒன்றாக பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒவ்வொரு பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாம் இடத்துல இருக்கார் இவ்வளோ நாளாக வக்கரகதியில் இருந்தார் இப்போ வந்து குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த தை இருபத்தி ஒம்போதோட வக்கர நிவர்த்தி ஆகிடுறது அதனால் குரு உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல வக்கர நிவர்த்தியார்கள் என்ன சார் இது வக்கர ஆனாலும் ஆறாம் இடத்துல போய் இருக்கார் சார் உணரோக சத்ருஸ்தானத்தில் போய் இருக்கார் சார் அது என்ன சார் பிரச்சனை இருக்குமே சார் அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கரன் அவர் உச்சம் போய் இந்த மாதத்தில் உச்சம் வெற்று இருக்கார் நாலாம் இடத்துலயே அவர் கேந்திரத்தில் உச்சம் பெறுறதும் அவர் திக்பலம் அடையிறதும் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த நாலாம் இடத்துல உச்சம் பெற்ற சுக்கரன் உங்களுடைய சுகங்கள் ஏற்றங்கள் இருக்கும் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் உடல் நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களை நம்பி கடன் கொடுக்கறதுக்கு வரிசையில் நிற்பாங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இந்த மாதத்தில் போகிறது திடீர் பணம் வரவு வரும் மறைந்த இடத்துலேருந்து பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்று அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கரன் அவர் நாலாம் இடத்துல போய் உச்சம் போடுறார் தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி அதனால் உங்களுக்கு வந்து வீடு மனை வாங்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் பொதுவாகவே மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத கிரகங்களை பேசும் மாதத்தினுடைய பலன்களை பேசும் அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் ராகுவோட சம்பந்தமாக இருக்கக்கூடிய சுக்ரன் உச்சம் பெற்று இருக்கர் ராகுவோட சம்பந்தமாக இருந்தாலும் அவருக்கு ஏற்றம் ஏன்னா சூரிய அதாவது சுக்கரனோடு ராகு சேர்றதுனால அதீத சுபத்துவம் பெறுறார் அதுவும் குருவின் வீட்டில் இருக்கிற அதனால் அபரிமிதமான ராஜயோகத்தை கொடுக்க போகிறார் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் அது தவிர வந்து உங்களுடைய சுகங்கள் நல்லபடியாக இருக்கும் வீட்டுக்குன்னு நிறைய விஷயங்கள் வாங்குவீங்க அதாவது வீட்டுக்கு கலை பொருட்கள் வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக வாங்குவீங்க புதிய வேலை கிடைக்கும் வேலையில் ஏற்றம் கிடைக்கும் அதாவது ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதன் அதன் மூலியமாக உங்களுடைய பண வரவு அதாவது பொருளாதாரம் ஏறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் சூரியன் ஒன்பதாம் அதிபதி மூணாம் இடத்தில் சனியோடு சேர்ந்திருக்கார் இதில் சனி வந்து ஆட்சி உச்ச ஆட்சி மூலத்திற்கு போன வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியனும் மூணாம் இடத்துல இருக்கார் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் முயற்சிகள் எல்லாமே வெற்றி வரும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் அதோட வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற வாழ்க்கை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய அதாவது அவ நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி இந்த காலகட்டத்தில் வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்யம் நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறது ரெண்டாம் இடத்தையும் குரு பாக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக நல்ல தூக்கம் வரும் அதாவது அயன சயன போகஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல தூக்கம் வரும் தூக்கம் வந்து சரியான அளவு வரும் அது தவிர வந்து அதன் மூலியமாக உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது அது கவலைப்பட தேவையில்லை எல்லா இடத்துலையும் ஏன்னா தனக்காரகனே காரகனே தனஸ்தானத்தை பார்த்த பெரிய ஏற்றம் எல்லா விதமான முயற்சிகளும் நிச்சயமான வெற்றியை கொண்டு போய் கொடுக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஏழாம் இடத்துல சம சப்தமத்தில் செவ்வாய் வக்கரகதியில் இருக்கார் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் ஒரு பத்து நாள் கழித்து செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார் அதனால் வந்து உங்களுக்கு பெரிய பெருமை வரக்கூடிய வாய்ப்பும் அது தவிர வந்து காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பும் இதன் மூலியமாக சற்று ஒருவருக்கொருவர் பின்னடைவு ஏற்படையக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு ஏழாம் இடத்துல போய் செவ்வாயும் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும் எதிர்பால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் பாட்னருடைய பாட்டின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் அதாவது எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் எழுத்து பணியில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த பில்டிங் ஆர்கிட்டெக்ட்ஸு சிவில் இன்ஜினியரிங் அதை தவிர வந்து இந்த சிவில் இன்ஜினியரிங் டிராயிங் போடுறவங்க சொல்லிக் கொடுக்குறவங்க டீச்சர்ஸ் ப்ரொஃபஸர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்க போகிறது இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும்னு சொன்னோம் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சியை தள்ளி வைப்பது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டிரம காலம் இந்த சந்திராஷ்டிரம காலத்தில் வந்து நீங்கள் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணுறது ரொம்பவும் நல்லது அந்த உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதாவது அரிசி நெல் பச்சரிசி நெல் இந்த மாதிரியான தானியங்கள் கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டிரம காலகட்டத்தில் புதிய முயற்சி வெளிநாடு வெளியூர் போக வேண்டாம்ன்றதையும் சொல்கிறோம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா நிச்சயமாக அதன் மூலியமாக பிரச்சனை வரும் ஆறாம் இடத்துல குரு அதுவும் ராசி அதிபதி சுவர் இருக்கிறது நல்லது இல்லை அதனால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க அது தவிர கடன் கொடுக்காதீங்க கடன் கொடுத்த கடனை திருப்பி கேளுங்க அது வரும் கடன் கொடுக்காதீங்க அது நல்லது இருக்காது போட்டித் தேர்வில் நல்லபடியான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதம் வந்து இந்த இவங்க அதாவது கோல் ஸ்மித்து அது தவிர கேஷ் பேங்கிங் கேஷில் இருக்கிறவங்க அதாவது பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் நீங்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் வந்து நீங்கள் நாமக்கல்லில் போய் ஆஞ்சநேயரியை சேவிச்சுட்டு அது தவிர நரசிம்ம பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த மாசி மாதத்தில் கிடைக்கும் மொத்தத்தில் பார்த்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் இருந்தாலும் நினைத்த யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுல சற்று பின்னடைவு இருக்கும் தொழில் செய்பவர்கள் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஆனாலும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது வேலை செய்பவர்களுக்கு வெளிநாடு போய் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் இந்த ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸு அதை தவிர வந்து பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க தங்கம் கையாளுபவர்கள் தங்கத்தின் மூலியமாக பத்திரங்கள் இதெல்லாம் கையாளுபவர்களுக்கு பெரிய ஏற்றம் காசு கொடுத்து லேவாதேவி வாங்குகிறவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க ஏன்னா கடன் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு திருப்பி வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த புரோதி வருஷம் மாசி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் லோகா பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்